Welcome to Aachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கவுனி அரிசி வச்சு சூப்பரான ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கைப்பிடி போல் கவுனி அரிசி எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்சுருந்த கவுனி அரிசியை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் துருவன பீட்ரூட், துருவன கேரட் சேர்த்துடலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துடலாம். கவுனி அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு டம்ளர் போல் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பேனில் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுறலாம். இது பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா வெந்து வரட்டும். நல்லா திக்காகி வெந்து வந்துருச்சு. இப்போ அதில் இனிப்புக்கு பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கள் கண்டுக்கு பதில் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. பனங்கள் கண்டு நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே வேணாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது கூட பால் கூட சேர்த்துட்டு கலந்துட்டு குடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட சப்ஜா வேணாலும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.